எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
அரசியல் செய்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். கலைஞர் இல்லாத மேடை இல்லை, பேசாத செய்தி இல்லை, எழுதாத வரலாறு இல்லை. உலக பூபாலத்தில் எத்தனை கோடி தமிழர் இருந்தாலும் அத்தனை கோடி தமிழர்கள் உள்ளத்தில் நீக்கமற இடம் பிடித்த ஒரு தமிழ் தலைவன் உண்டு என்றால் அதில் முதல் தலைவர் டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அந்த படைவரிசைதான் அவர் காலம் தொடர்ந்து இயற்கை எய்தினாலும் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டவர்கள் நலத்துறை அமைச்சர், மாண்புமிகு அண்ணன் செல்லபாண்டியன், மாண்புமிகு அண்ணன் மு க ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட மூத்த முன்னோடிகளால் இயக்கம் கட்டி காக்கப்பட்டு தூக்கி நிறுத்தப்படுகிறது என்று சொன்னால், பவள விழா கடந்து எழுபத்தி ஆறு ஆண்டை தொட்டு இருக்கிற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டு வரை தமிழகத்தில் எந்த கொம்பனாலும் அப்புறப்படுத்த முடியாத கட்சி என்பதை இன்றைக்கு புதுக்கோட்டை தெற்கு ஒன்றியம் கொட்டுகிற பணியிலே இங்கு கூர்மை காட்டியிருக்கிறது. அருமை அண்ணன் கவிச்சோடர் பேசும்போது சொன்னார், வெற்றி பெறுவது உறுதி புதுக்கோட்டை, அது வெற்றி பெறுவதை உறுதி செய்வதற்கு இந்த கூட்டம் நடக்கிறது என்று சொன்னார். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சிறப்புகளை சொன்னார். அருமை அண்ணன் அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் என்னை பற்றி பெருமைப்படுத்தி சொன்னார். முதலமைச்சருடைய உள்ளத்தில் குடியிருக்கிற தொண்டன் என்று என்னை கூர்தீட்டி சொன்னார். எத்தனை முறை இந்த புதுக்கோட்டைக்கு வந்தாலும், என்னதான் நாடு முழுவதும் நான் பேசினாலும், சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரை பேசினாலும், நாளையோ நாளை மறுநாளோ தலைநகர் சென்னைக்கு செல்கிற நேரத்தில் முதலமைச்சர் பல மாவட்டங்களுக்கு நிகழ்ச்சிக்கு சென்றிருக்கிறாய், பல மாவட்ட மேடைகளில் பேசியிருக்கிறாய். உன்னை வளர்த்து ஆளாக்கி பெருமை சேர்த்து புகழ் சேர்த்து இன்றைக்கும் தன் சொந்த மாவட்டத்தை விட அதிக தொண்டர்கள் நேசிக்கிற மாவட்டம் உனக்கு எது என்று என்னை கேட்டால் நான் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லுகிற மாவட்டம் புதுக்கோட்டை, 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 புதுக்கோட்டை. வரலாற்றில் பின்னி பிணைந்த மாவட்டம். எத்தனையோ மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், அழைப்புதலை பார்ப்பேன், ஐந்து ஆறு தலைவர்கள் இருப்பார்கள், அதிகபட்சம் விரல் விட்டு எண்ணுகிற பத்து தலைவர்கள். ஆனால் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆளுமை உள்ள தலைவர்கள் கட்டி ஆளுகிற ஒரு மாவட்டம் இது. பெருமை மிகுந்த புதுக்கோட்டை மாவட்டம் என்பது சாலச்சிறந்த பெருமை, சாலச்சிறந்த பெருமை. கலைஞருடைய வாழ்நாளில் மறக்க முடியாத வரலாற்று சிறப்பை உருவாக்கிய மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மாவட்ட செயலராக அண்ணன் செல்லபாண்டியன், எம்எல்ஏ இல்ல, எம்பி அல்ல, வாரிய தலைவர் அல்ல. ஆனால் ஒரு அமைச்சரோ ஒரு வாரிய தலைவரோ எந்த அளவிற்கு வலிமையோடு ஒரு மாவட்ட கழகத்தை வழிநடத்த முடியுமோ அதைவிட பன்மடங்கு ஒரு மாவட்டத்தை வழிநடத்துகிற வல்லமை வழக்கறிஞர் அருமை அண்ணன் செல்லபாண்டியனுக்கு உண்டு. அவருடைய தந்தையார் அவருடைய தாயார் அவருக்கு செல்லபாண்டி என்று பெயர் வைத்தார்கள். காரண பெயரா இயற்பெயரா நான் அறியேன். அவர் வைத்தது இயற்பெயர். ஆனால் எல்லோருடைய உள்ளத்திலும் செல்லமாக அண்ணன் பாண்டியன் இருக்கிற காரணத்தால் செல்லபாண்டி என்ற இயற்பெயர் உங்களுக்கு ஏக பொருத்தம். இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி, அரசியலில் இருக்கிற ஈர்ப்பு, அண்ணன் மெய்யநாதன் போன்றவருடைய, அண்ணன் கவிதை போன்றவருடைய உழைப்பு. அண்ணன் கவிதை அவர்கள் பேச வரும்போது எனக்கு ஒரு வேஷ்டி அணிவித்து விட்டு அடுத்து அண்ணன் கலைமூர்த்தி அண்ணனை நாடி தேடி சென்றார். நான் நினைத்தேன், எந்த கால்கள், எந்த தொண்டனின் கால் இந்த இயக்கத்தின் இருப்பு கருப்பு சிவப்பு கொடியை உயர்த்தி பிடித்ததோ அந்த தலைவன் மூலையில் உட்கார்ந்தாலும் அவரை தேடி சென்று வணங்குவதை போல் திமுக கழகத்தை போல் வேறு எந்த கட்சியில் இந்த இருப்பு உண்டு, கொள்கை உண்டு, லட்சியம் உண்டு? இதற்கு நூறாண்டு கடந்த திராவிட இயக்கம், எழுபத்தி ஆறாவது ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த வரலாற்று பெருமை வேறு யாருக்காவது உண்டா? ஆனால் இன்றைக்கு தேர்தல் நெருங்க நெருங்க அரசியலிலே வியாபாரிகளாக வரக்கூடியவர்கள், ஏஜென்ட்டுகளாக வரக்கூடியவர்கள், நாடக நடிகர்கள், சினிமா நடிகர்கள் வேஷம் போடுகிறார்கள். ஆட்சிக்கு வருவார்களாம், நாட்டை ஆளுவார்களாம். எழுபது ஆண்டுகால வரலாற்று சொந்தக்காரன் தமிழகத்தில் பட்டு போய் விடுவானாம். அது எப்படி முடியும் என்று தெரியாத விஷயம்தான் இன்றைக்கு நம்மை நாமே ஆட்கொண்டிருக்கிறது. மேடையில் இருக்கிற எங்கள் ஆளுமை மிக்க தலைவர்களை விட இந்த நாட்டிற்கு உழைத்த தலைவர்கள் யார்? திமுக சந்திக்காத சோதனையா, வேதனையா? ஆனால் நம்முடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் உதயநிதியுடைய பிறந்த நாள் விழாவை புதுக்கோட்டையில் விழா கோலமாக கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், வாழும் கலைஞராக வாழுகிற இளையவர் கலைஞருடைய பேரப்பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதானத்தை எதிர்த்து எவ்வளவோ அச்சுறுத்தல், மிரட்டல், பின்வாங்கவில்லை. மாறாக கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அரசியலில் முன்னோடிகளுக்கு தெரியும், நானூறு இடங்கள் பிஜேபி, தனித்த மெஜாரிட்டி பிஜேபி, மூன்றாவது முறையும் ஆட்சி அமைப்பது பிஜேபி என்று பேசப்பட்ட நேரத்தில் நம்முடைய தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் முதலமைச்சருக்கு அடுத்து பிரச்சாரத்தை கையில் எடுத்த ஒரு இளந்தலைவர் இன்றைக்கு பிறந்த நாள் விழா காணுகிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் மதுரையிலிருந்து புறப்பட்டால் அண்ணன் உதயநிதி சென்னையிலிருந்து புறப்படுவார். முதலமைச்சர் திருத்தணியிலிருந்து புறப்பட்டால் துணை முதலமைச்சர் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டுவார். இந்த இரு தலைவருடைய பிரச்சாரம், குறிப்பாக அண்ணன் உதயநிதியினுடைய பிரச்சாரம், ஒரு ஒற்றை செங்கல்லை கையில் வைத்துக் கொண்டு மதுரையின் எய்ம்ஸ் செங்கல் இங்கே, எய்ம்ஸ் கல்லூரி எங்கே என்ற கேள்வியை கேட்டு நானூறு இடங்களில் தனித்தாட்சி என்று கருதிய பாஜகவை மைனாரிட்டி ஆட்சியாக பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியடைய வைத்த பெருமை வெற்றி வீரர் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு உண்டு. நாற்பதுக்கு நாற்பது. இன்றைக்கும் அறிவிக்கிறேன், பத்திரிகையாளர்கள் சூழ்ந்திருக்கிற காரணத்தால் சொல்கிறேன், மோடி, அமித்ஷா, டெல்லிக்கு நீ ராஜாவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் நீ பூஜ்ஜியம் என்பதை நிரூபித்த தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கிற பெருமை. எங்களுடைய வழி எப்படி, வழித்தோன்றல் எப்படி? இன்றைக்கு மேடையில் பேசுபவன் யாராக இருந்தாலும் ஒருமையில் பேசுவது, ஒரு உயர்ந்த தலைவரை கொச்சைப்படுத்துவது, நக்கல் பண்ணுவது, திமுக மேடைகளில் பேசாத பேச்சுகளா? நாங்கள் சந்திக்காத அவமானங்களா? எதிரே இருக்கிற எங்கள் அண்ணன்மார்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் எந்த சினிமாவை காரணம் காட்டி கவர்ச்சியால் நாட்டை ஆள துடிக்கிறாயோ அதே திரையுலகம் நாட்டிலே பண்பாட்டு புரட்சியை உருவாக்கியது, திராவிட சிந்தனையை வளர்த்தது, திருக்குறளை வளர்த்தது, தமிழினுடைய மேன்மைக்கு பயன்பட்டது. ஐயா என் எஸ் கிருஷ்ணன் கலைவாணர் தீனா மூனா காணா என்ற ஒரு பாடல் பாடுவார் சினிமாவிலே. பாடல் வரி என்ன? தீனா மூனா காணா. மறுநாள் சென்சார் போர்டில் அழைத்து கேட்டார்கள் கலைவாணரை, தீனா மூனா காணா என்று பாடுகிறீர்களே, அது என்ன திராவிட முன்னேற்ற கழகமா என்று. கலைவாணர் சிரித்துக் கொண்டே சொன்னார், தீனா மூனா காணானா உங்களுக்கு திமுக தான் தெரியுதா? தீனா மூனா காணானா திருக்குறள் முன்னணி கழகம், இது திருக்குறள் முன்னணி கழகம் என்று புத்துணர்ச்சியோடு அந்த பாடலை பாட வைத்தவர் கலைவாணர் என் எஸ் கே என்ற தங்கமான மாமனிதர். எப்பேற்பட்ட அவமானங்களை சந்தித்திருப்போம் மேடையிலே. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை வாரிசாக சொல்லுவார்கள், தந்தை பெரியாரை போன்றவர்கள் சொல்லுவார்கள். இன்றைக்கு எப்படி அண்ணன் கவிதை அவர்களோ நானோ இன்னும் பல பேச்சாளர்கள் நாடு முழுக்க பேசுகிறோமே, அதே போல் அன்றைக்கு சிபி சிற்றரசு சிபி சிற்றரசு என்ற ஒரு அற்புத பேச்சாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் சிபி சிற்றரசு. இன்றைக்கு நாங்கள் பேசுகிறோம், எதிரே கேள்வி கேட்க ஆள் இல்லை. பெரியார் கூட்டம் பேசுகிறார், அரசியல் சமூகத்துவாக சொல்கிறேன். எதிரே கேள்வி கேட்பார்கள். எதிரே ஒரு தோழன் பெரியாருக்கு ஒரு காகிதம் எழுதி தருகிறான். அவன் நினைத்தது என்னவென்றால், பெரியார் வாங்குவார், காகிதத்தை அப்படியே படிப்பார், அதன் மூலம் பெரியாரை கிண்டல் செய்ய வேண்டும், கேலி செய்ய வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்பது எதிரியினுடைய சூழ்ச்சி. பெரியார் பேசுகிறார், துண்டு சீட்டு கையில் வருகிறது, வாங்கி பெரியார் பார்க்கிறார், அதில் எழுதப்பட்டிருந்த வார்த்தை நான் ஒரு முட்டாள். அவன் என்ன நினைத்தான் என்று சொன்னால், பெரியார் துண்டு சீட்டை பார்த்துவிட்டு நான் ஒரு முட்டாள் என்று பெரியார் சொல்லுவார், அதை பார்த்து நக்கல் செய்யலாம், கிண்டல் செய்யலாம் என்று காத்திருக்கிறான். ஆனால் பெரியார் அந்த துண்டு சீட்டை பார்த்துவிட்டு கையில் வைத்துக் கொண்டு சொன்னாராம், யாரோ ஒரு தோழர் கேள்வி கேட்பதற்கு பதிலாக தன் பெயரை மட்டும் எழுதி அனுப்பியிருக்கிறார், அவர் மேடை ஏறி வரலாம், கேள்வியை கேட்கலாம். இப்படி நாகரிகத்தோடு பதில் சொல்லி இந்த நாட்டை பண்படுத்திய மேடை திராவிட முன்னேற்ற கழக மேடை. அப்படி வளர்ந்த இயக்கத்தில் இன்றைக்கு அண்ணன்மார்கள் வீற்றிருக்கிறார்கள். மகளிர்களுக்கு பல்வேறு திட்டங்களை அள்ளி வழங்குகிறோம். அகில இந்திய அரசியல் இன்றைக்கு என் சகோதரிகள் நிரம்ப இருக்கிற காரணத்தால் கேட்கிறேன், நூறு நாள் வேலை திட்டத்திற்கு முட்டுக்கட்டை போட்டது யார்? ஒரு நாட்டை ஆளுகிற பிரதமர் இன்னும் பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டுமா, அல்லது திட்டத்தை குப்பை தொட்டியில் தூக்கி போட வேண்டுமா? இன்றைக்கு மகாத்மா காந்தி என்ற பெயரில் இருந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பெயர் மாற்றம் செய்திருக்கிறாய். வேளாண் கருப்பு சட்டத்தை கொண்டு வந்தாய், போராடி இருக்கிறோம். எனவே இந்த நாட்டை ஒரு மதசார்பற்ற நாடாக மாற்றி ஒரு இந்துத்துவ தேசமாக நீ மாற்ற முனைவதுதான் இந்த சட்டமன்ற தேர்தலிலே இருக்கிற போராட்டம். அதைதான் எனக்கு முன்னால் பேசிய அண்ணன்மார்கள் சமூக நீதிக்கும் சமூக அநீதிக்கான போராட்டம், ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்குமான போராட்டம். எனவே இந்த சூழலில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வருகிற திட்டங்கள் அற்புதமான திட்டங்கள். ஒன்றிய அரசு நிதி தரவில்லை, மாநில அரசு இடர்பாடு, மக்களுக்கான திட்டங்கள் வழங்கப்படுகிறது. ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் பேருக்கு வழங்கினோம், இப்போது ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு வழங்குகிறோம். அதையும் மீறி முதலமைச்சர் சொன்னார், விடுபட்டிருக்கிற பெண்கள் யாராவது இருப்பீர்களேயானால் அவர்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும் என்று விட்டு போன மனுக்களையும் பெற்றுக் கொள்ளுகிற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால் இந்த திட்டத்தை போல் இந்தியாவில் எந்த மாநிலத்தில். அதோடு மற்றொன்று சொன்னார், சகோதரிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி, கழகப்பணியாற்றுகிற அண்ணன்மார்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, இந்த தொகை உயர்த்தி தரப்படும் என்று சொல்லி இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர், மறந்துவிடக் கூடாது. உயர்த்தி தரப்படும். ஒரு கோடி முப்பது லட்சம் பேர் அதை பலன் பெற்றிருக்கிற என் சகோதரிகளை கேட்கிறேன், யாராவது ஒருவர் பத்து ரூபாய் லஞ்சம் கொடுத்துதான் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் எனக்கு கிடைத்தது என்று யாராவது தமிழகத்தில் சொல்ல முடியுமா? இன்றைக்கு இருபத்தி எட்டு மாதங்கள் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு தாய் பரிசு தரவில்லை, தந்தை பரிசு தரவில்லை, அண்ணன் தம்பி பரிசு தரவில்லை, உற்றார் உறவினர் தரவில்லை. மாறாக அண்ணனாய் அன்னையாய் அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் மாதாந்திரம் தருகிற ஒரே மகத்தான தலைவர் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி என்று சொன்னால் இந்த சாதனை திட்டம் அண்டை மாநிலத்தில் பின்பற்றப்படுகிறது. காலை சிற்றுண்டி திட்டம் அண்டை மாநிலத்தில் பின்பற்றப்படுகிறது. புதிய கொள்கை திட்டம் இன்னைக்கு ஒன்றிய அரசு திணிக்கிறது. ஆனால் தமிழக அரசு தமிழ் வழி கல்வியை உறுதிப்படுத்துகிறது. மறந்துவிடக் கூடாது.
ஒரு காலத்தில் சந்திரபாபு நாயுடு ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர், கவிதை அண்ணன் போன்றவர்களுக்கு தெரியும். கலைவாணர் அரங்கத்தில் விழா, முதலமைச்சர் அமர்ந்திருக்கிறார், கலைஞர் அமர்ந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியிலே அண்ணன் சந்திரபாபு நாயுடு சொன்னார், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், இங்கே இருக்கிற எல்லோரும் கலைஞரை தலைவர் தலைவர் என்று அழைக்கிறீர்கள், அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் அல்ல, ஆந்திராவின் முதலமைச்சராகிய நானே சொல்லுகிறேன், எனக்கும் சேர்த்து தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர் என்று சந்திரபாபு நாயுடு சொன்னார். அதே சந்திரபாபு நாயுடு இன்றைக்கு நமது அணியில் இல்லை, தளபதி பக்கம் இல்லை, மோடி பக்கம் இருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் அந்த நாற்காலியின் ஒற்றை கால் சந்திரபாபு நாயுடு. அந்த கால் இல்லை என்றால் பாஜக ஆட்சி இல்லை. அந்த சந்திரபாபு நாயுடு சொல்லுகிறார், மொழி கொள்கையில், மாநில கொள்கையில், மாநில சுயாட்சியில் நான் பின்பற்றுகிற மாநிலம் தமிழ்நாடு, பின்பற்றுகிற தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சந்திரபாபு நாயுடு பாராட்டுகிறார் என்று சொன்னால், மாற்றாரும் போற்றுகிற மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் அல்லவா? நான் இவைகளுக்கு மேலாக இருக்கிறேன். நேரம் கடக்கிறது, பணிகள் நிரம்ப உண்டு, பணியும் பொழிகிறது, காத்திருக்கிறார் அண்ணன்மார்கள். நான் கலைஞரை போல் எழுத்தாளர் இல்லை, பேச்சாளர் இல்லை, சிந்தனையாளர் இல்லை, நாடக ஆசிரியர் இல்லை, உழைப்பாளர் இல்லை, சிறைக்கு சென்ற தலைவர் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் எனால் காமராஜர் தேர்தல் நின்றார், வென்றார், தோற்றார். இந்திரா காந்தி தேர்தலில் நின்றார், வென்றார், தோற்றார். பேரறிஞர் அண்ணா கூட தேர்தலில் நின்றார், வென்றார், தோற்றார். எனக்கு அண்ணன் இல்லாத குறையை போக்குகிற எங்கள் அண்ணன் இனமான பேராசிரியர் என்று கலைஞர் பாராட்டினாரே, அந்த பேராசிரியர் தேர்தலில் நின்றார், வென்றார், தோற்றார், மீண்டும் வென்றார், மீண்டும் தோற்றார். வரலாறு. ஆனால் உலக வரலாற்றில் நின்ற தேர்தல் அனைத்திலும் வென்று காட்டிய ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். இவைகளுக்கு மேலாக இருக்கிறேன், கலைஞரை போல ஒரு அறிவாளி அடையாளம் காட்ட முடியுமா அகில உலகத்தில்? செய்திக்கு சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு மிசா காலகட்டம், பேசுவதற்கு அனுமதி இல்லை, எழுதுவதற்கு அனுமதி இல்லை, காரோட்ட ஓட்டுநர் வர முடியாது, அடக்குமுறை, சித்திரவதை, சிறைச்சாலை. பச்சையப்பன் கல்லூரியில் அழைக்கிறார்கள் கலைஞரை பேசுவதற்கு, மாணவர் மன்றத்தில் அழைக்கிறார்கள். எழுபத்தி ஏழு மூன்று தலைவர்களை அழைத்தார்கள். வரலாறு சொல்லுகிறது, ஒருவர் அதிமுகவை சார்ந்த வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான், மற்றும் ஒருவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன், மற்றும் ஒருவர் திமுகவை சார்ந்த முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர். மூன்று தலைவர்கள், மாணவர்கள் பட்டாளம், ஆயிரக்கணக்கில் மக்கள். முதல்வர் பேசும்போது சொன்னார், கல்லூரி முதல்வர் சொன்னார், மிசா காலகட்டம், பேசக்கூடாது, எழுதக்கூடாது. ஆனால் பச்சையப்பன் கல்லூரி திமுக. இன்றைக்கு அறிவிக்கிறேன், பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை. இந்த இருவரின் மூவரின் வாரிசாக எங்கள் தலைவரும் இளந்தலைவரும் இந்த தமிழகத்தில் கிடைத்தவரை இன்னும் நூறாண்டுகள் ஆனாலும் திமுக கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாத நிலையில்தான் இன்றைக்கு மோடி போன்றவர்கள் இந்த இயக்கத்தை எதிர்க்கிறார்கள். எனவே இறுதி நிலை என் அண்ணன்களுக்கு சொல்லுவேன், அண்ணன் கவிதை அண்ணன் சொல்லுவார், அண்ணன் செல்லபாண்டியனை வைத்துக் கொண்டு ஆறு தொகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டம், இரு அமைச்சர்கள் கட்டி ஆளுகிறார்கள், ஆறு தொகுதியும் வெற்றி தொகுதியாக தருவேன் என்று சொன்னீர்களே எங்கள் அண்ணனே அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களே, ஆறு தொகுதியில் ஏழாவது தொகுதி திருவிடைமருதூர் தொகுதியிலும் உங்களுடைய தேர்தல் பொறுப்பாளர் எனக்கு களப்பணியாற்றுகிறார். எனக்கு ஒரு ஆசை, இந்த ஊரை போல் பத்து ஊர் என் தொகுதிக்கு அனுப்புங்கள், இன்னும் கூடுதல் ஓட்டு பெற்று வெற்றி பெற வாய்ப்பாக இருக்கும். எனவே ஆறு தொகுதி புதுக்கோட்டை வெற்றி, எளிய தொண்டன் கோவி செழியன் வெற்றியும் அதில் அடங்குவதற்கான களத்தை அமைக்கிற அண்ணன்மார்கள் இந்த பகுதியிலே. அருமையனன் கவிதை அவர்கள் சொன்னார், கோவி செழியன் குடிசையில் பிறந்த தொண்டன், இளைஞரணி தொண்டன், பின்புலம் இல்லாதவன். நான் உங்களை உற்று உற்று பார்க்கிறேன், உங்கள் மகிழ்ச்சியை பார்க்கிறேன். என்னை பாராட்டும் போது, பெருமைப்படுத்தும் போது கரவொலி எழுப்பி என்னை உற்சாகப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால், கோவி செழியன் என்று தனி மனிதனுக்கு அல்ல, அவன் கொண்ட கொள்கைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் தருகிற நற்சான்று பத்திரம். சாதாரண ஒரு ஓலை குடிசையில் பிறந்த எளிய தொண்டன், முப்பத்தைந்து ஆண்டு காலம் பேச்சாளர். அண்ணன் மதியை பார்க்கிற பொழுது, பாலுவை பார்க்கும் போது, அண்ணன் கவிதையை பார்க்கிற பொழுது, அண்ணன் பெரியண்ணன் காலம் கொறடாவாக இருந்தாரே, அண்ணன் பெரியண்ணன் அரசு காலம், அண்ணன் அமைச்சர் காலம், அண்ணன் செல்லபாண்டியன் காலம், இப்படி தொடர்ந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நான் பேசாத ஒன்றியம் இல்லை, பேசாத ஊர் இல்லை. அந்த அளவிற்கு சுற்றி சுற்றி ஒரு கூட்டம் பேசிய ஒரு பேச்சாளரை தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மூன்று முறை ஒரே தொகுதியில் ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனுக்கு வாய்ப்பு தந்து வெற்றி பெற வைத்து பத்தாண்டுகள் எதிர்கட்சி, அடுத்த மூன்றரை ஆண்டுகள் அரசு கொறடா. இன்றைக்கு அமைச்சர்களில் எந்த சமூகத்திற்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த ஜாதி படிக்க கூடாது என்றார்களோ, ஒருவேளை படித்து விட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்றார்களோ மனுதர்மத்தால், அப்படி புறந்தள்ளப்பட்ட அவமானப்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஏழை தொண்டன் கோவி செழியன் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையை முதலமைச்சர் வழங்கினார் என்று சொன்னால், நான் பணிவோடு கேட்கிறேன், தனிப்பட்ட கோவி செழியனுக்கு அல்ல, கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற எல்லோருக்கும் எல்லாம் அனைவருக்கும் அனைத்தும் என்று எண்ணுகிற அந்த முதலமைச்சர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டை ஏற வேண்டும், அது புதுக்கோட்டை படிக்கட்டாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன்.